அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.12.2024 திங்கட்கிழமை, மூலம் நட்சத்திரம். சில நேரங்களில் நாம் ஏமாந்து விடவும் வாய்ப்பு உண்டு. இரண்டு சுப கிரகங்கள், ஒரு கிரகம் சுப ஸ்தானத்தில் இருக்கிறது, இன்னொரு சுப கிரகம் அதை பார்க்கிறது. அவசரப்பட்டு நாம் சொல்லிவிடுவோம், பணக்காரனாவாய், பணம் சேரும், கல்வி மேலோங்கும், அற்புதமான அமைப்பு என்று சொல்லிவிடுவோம். அது ஒரு சிலருக்கு பொருத்தமாகவே இருக்கும். ஆனால் வேறு சிலருக்கு நேர் மாறாக இருக்கிறது. இது ஏன்? உதாரணத்திற்கு லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டில் குரு இருக்கிறார். அவரை புதன் பார்க்கிறார். குரு ஞானக்காரகன், புதன் புத்திக்காரகன். இந்த இரண்டும் இணைந்தால் ஒப்பற்ற அறிவுதானே வெளிப்பட வேண்டும். ஒரு சிலருக்கு அப்படித்தானே நடக்கிறது. ஆனால் இவர்களுக்கு மட்டும் ஏன் நேர் மாறாக நடக்கிறது என்று ஒரு சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். நீங்கள் கிரகங்களை பார்த்தீர்கள் அல்லவா? போதாது, போதாது. இரண்டாம் இடத்து குருவை புதன் பார்க்கிறான். புதன் நல்லவன், புத்திசாலி. இந்த புத்தியால் ஞானத்துக்கு நன்மை உண்டாகும், சந்தேகமில்லைதான். ஆனால் நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன? அந்த புதன் யாருடைய நட்சத்திரம் பெற்றார்? ஒருவேளை அந்த புதன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று குருவை பார்த்தால் திரவிய நாசம் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். ஆகவே நாம் வெறும் கிரகங்களை மட்டும் பார்த்து பயனில்லை, நட்சத்திரங்களையும் பார்க்க வேண்டும். நட்சத்திரங்களையும் பார்க்க வேண்டுமா? அதனுடைய அவசியம்தான் என்ன? ஏன் அப்படி பார்க்க வேண்டும் என்றொரு கேள்வி உங்களுக்கு எழுந்தால், எந்த கிரகத்திற்கும் ஒளி இல்லை. அது எந்த நட்சத்திரத்தின் அமைப்பில் இருக்கிறதோ அந்த ஒளியைத்தான் இது வெளிவிடும். இதில் மாற்று கருத்தே இல்லை ஜோதிட உலகில். ஆக நாம் அவசியம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, அந்த கிரகம் யாருடைய நட்சத்திரம் பெற்றிருக்கிறது, அவன் சுபனா அசுபனா, ஜாதகத்துக்கு அவன் நல்ல ஆதிபத்தியமா கெட்ட ஆதிபத்தியமா, இவைகளையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் குரு இருந்து புதன் பார்க்கையில் புதன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று இருந்தால் திரவிய நாசம், பெறாமல் இருந்தால் திரவிய லாபம். இதுதான் அன்பர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். திறமையாக ஒரு காரியத்தை ஆற்றி செய்து இந்த நல்ல பெயரை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் லட்சியத்திற்கு, லட்சிய பயணத்திற்கு தடைகள் பல வந்தாலும் அந்த தடைகளையும் மீறி நீங்கள் வெற்றி பெற்று அடைய வேண்டிய புகழை விட அதிகமான புகழை அடையும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, புதுமையாக செய்கிறோம், நல்லது நடக்கும், நடக்கும், சில நாட்களில் நடக்கும், நடக்காமலும் போகலாம் இல்லையா? போகும். அப்படி போகும் நாட்களில் ஒன்றாக இந்த நாளை காட்டுவதால் புதுமையான வழிமுறைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் நீங்கள். கடகராசி அன்பர்களே, செல்லுபடியாகக்கூடிய உங்கள் திறமையை காட்டி ஒரு நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதோடு ஒரு உயர்வும், உத்தியோகத்தில் ஒரு உயர்வும் வருகிறது. நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு விபரீத ராஜயோகம் போல் யாருமே எதிர்பாராத வெற்றியும் நன்மையும் இன்று உங்களுக்கு உண்டு. கஷ்டம் போல் ஒரு செயல் வரும், நடக்கும். அந்த செயலால் பல நன்மைகளை அடைவதற்குண்டான ஒரு மார்க்கமும் வழி திறக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இன்று உங்களுக்கு இன்று நடக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று ஒத்துழையாமை என்று சொல்வார்களே, அதை போல் வேண்டப்பட்டவர்களிடம் உங்கள் கொள்கைக்கு மாறாக நடக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தால் அவர்களோடு ஒத்துழையாமை இன்று உங்களால் நடத்தப்படும். துலாம் ராசி அன்பர்களே, உயர்வு உண்டு, உங்களுக்கு உயர்வு உண்டு. இந்த உயர்வினை உங்கள் திறமையை காட்டி பெறுகின்றீர்கள். யாருடைய சிபாரிசு வேறு எதுவுமே இல்லை, உங்கள் திறமையை காட்டி இந்த மதிப்பை பெறுகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு கடும் முயற்சி சில நாட்களாகவே இருந்தது, இன்றும் இருக்கும். என்ன முயற்சி? நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு முயற்சி இருக்கிறது. அந்த முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பேச்சால் பெருமை, பேச்சால் பண வரவு. இன்றைய தினம் உங்களது ஒரு பேச்சால் நீங்களும் உயர்வீர்கள், எதிர்பார்த்த பணமும் வருகிறது. மகர ராசி அன்பர்களே, உங்களை இன்று பாராட்டியே தீர வேண்டும். எதை எப்படி செய்தால் நல்லதோ அதை அப்படியே செய்து குறையாத முழு லாபத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. இது ஒரு அற்புதம்.
கும்பராசி அன்பர்களே, மனம் சற்றே தத்தளிக்கும், சஞ்சலப்படும். எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும், நாளைய தினம் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில செயல்களை செய்ய வேண்டும். உங்களால் செய்ய முடியும். ஆனால் அந்த செயல்கள் தர்மத்திற்கு உட்பட்டது அல்ல. செய்வோமா வேண்டாமா என்ற தத்தளிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, புது வழி சென்று பெரும் பொருள் ஈட்டும் நாள் இந்த நாள். புதுமையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாம் செய்தால் சில நேரங்களில் வெற்றி, சில நேரங்களில் தோல்வி. இன்று அதுபோல் புதுமையாக ஒன்றை செய்து நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.